என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சுவையான கறி குழம்பு காய்ச்சினா என்ன சுவையாக இருக்குமோ, மட்டன் சிக்கன் இல்லாமல் கறி குழம்பு எவ்வளோ ருசியாக இருக்குமோ அதே டேஸ்ட்டில் சென்னா கொண்டக்கடலை இருக்குல்ல, அந்த கொண்டக்கடலையை வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொண்டக்கடலை 1/4 கிலோ எடுத்திருக்கோம். அதை 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். கொண்டக்கடலை 1/4 கிலோ எடுத்திருக்கோம். அதை 8 மணி நேரம் நைட்டில் ஊற வச்சு மறுநாள் செய்கிறோம். நைட்டில் ஊற போட்டுடணும். கொண்டக்கடலை நாளைக்கு செய்கிறோன்னு சொன்னால் முதல் நாள் நைட்டு ஊற போட்டுடணும். நல்லா அலசிட்டு தண்ணியில் அலசிட்டு நல்ல தண்ணியில் ஊற போட்டுடணும். பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கொத்தமல்லி, எண்ணெய். அஞ்சரை பொட்டியில் மசாலா வறுத்து அரைக்கிறதுக்காக சோம்பு, மல்லி, மிளகு, ஜீரகம். மசாலாத்தூளில் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், மட்டன் மசாலா. தீ மிதமான தீ வறுக்க போகிறோம். கொஞ்சம் மசாலா வறுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் தீயை மிதமான தீயில் வச்சுருக்கோம். கடாய் காஞ்சிருச்சு. சும்மா கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய். அந்த எண்ணெயில் பாருங்கள், இப்போ நம்ம 1/4 கிலோ சென்னா போடுறோம். அதனால் கொஞ்சம் தனியா, ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, தீயை வச்சு ஃபுல்லாக குறைச்சிருங்க. 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு. இதுதான் இதுக்கு போட வேண்டிய பொருள். இதை லைட்டாக வறுத்துட்டு, தீ சிறுக இருக்குது, அதிலே வறுத்துருவோம். குழம்பா நல்லா திக்காக வர்றதுக்காக இதில் கொஞ்சம் வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு தக்காளி, பூண்டு 2 பல், பிரிஞ்சி இலை 2 சின்ன துண்டு, பட்டை ஒரு 4 கிராம்பு, ஒரு சின்ன கல்பாசி சின்ன துண்டு, ஒரு 2 ஏலக்காய், இஞ்சி ஒரு சின்ன துண்டு நறுக்கி போகிறேன், சின்ன துண்டு, இது இவ்வளோதான் துண்டு.
இவ்வளோ வதங்கினா போதும். சும்மா வெங்காயம்லாம் டிரான்ஸ்பரண்ட் கலரில் வந்துருச்சு. கண்ணாடி பதத்தில் தக்காளி லேசாக மசிஞ்சிருச்சு. இதோட இதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். ஒரு குக்கர் வச்சுக்கிடுவோம். குக்கரில் 1/4 கிலோ கொண்டக்கடலை சென்னா 8 மணி நேரம் ஊறினது. முதல் நாள் நைட்டே ஊற வச்சாச்சு. அதை அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து இது மூழ்கிற அளவுக்கு, நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சென்னாவுக்கு தேவையான உப்பு. சென்னா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். தீயை ஹையில் வச்சுருக்கோம். இப்போ குக்கர் மூடியை போட்டு நல்லா மூடிடலாம். ஒரு 5-6 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
A few moments later.
இப்போ இது ஒரு 6 விசில் வந்திருக்கு. 6 விசில் வந்து இன்னும் ஆவி இருக்குது. நம்ம அப்படியே மூடி அதவே அப்படியே ஸ்டீம் அப்படியே அடங்கட்டும். அது வரைக்கும் உள்ள அந்த சென்னா அந்த கொண்டக்கடலை மலர்ந்துடட்டும், அப்படியே வச்சுருப்போம். இப்போ நம்ம தாளிப்புக்கு போயிடலாம். தீயை ஹையில் வைக்காதீங்க, மிதமான தீயில் வச்சுக்கோங்க. ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிடுவோம். கடாய் காஞ்சிருச்சு. இதில் 2 குழிக்கரண்டி, அதாவது ஒரு 100, அது மொத்தம் 1/4 கிலோ சென்னா போட்டிருக்கோம். 100 ml oil. சட்டி காஞ்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோம்பு, சும்மா பேருக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு போட்டுக்கிறோம். ஒரு 100 கிராம் வெங்காயம், பொடியாக நறுக்குன வெள்ளாரி வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தீயை இப்போ குறைச்சிருங்க. நம்ம மசாலா போட போகிறோம். தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டேன். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நம்ம 1/4 கிலோ சென்னாவுக்கு அளவு சொல்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன டீஸ்பூனில் மிளகாய் தூள், ஃபுல்லாக ஒரு மிளகாத்தூள். இப்போ நம்ம அரைக்கிறதுலேயும் கொஞ்சம் தக்காளி வச்சு அரைச்சிருக்கோம். இதில் நல்லா வாடை வர்றதுக்காக ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஃபுல்லாக ஒரு ஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன்.
தனியா, சோம்பு, ஜீரகம், மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்து நம்ம வச்சு அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு. இப்போ எல்லா மசாலாவும் ஒன்றா கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணும். இப்போ நம்ம சென்னா அந்த 6 விசில் வச்சதுக்கு பாருங்கள் நல்லா இருக்குது. இதை அப்படியே வடிகட்டிடுவோம். கொஞ்சம் மசாலா பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நல்லா மேலே அப்படியே தலை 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 தலைன்னு வருது. இந்த டைமில் நம்ம வடி வச்ச பாருங்கள் சென்னா நல்லா அதை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சென்னாவை அதில் கொட்டிடலாம். இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, நம்ம சென்னால கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ இந்த மசாலா கிரேவிக்கு தகுந்த கிரேவி மாதிரி வைக்கிறோம். இது சென்னா பெரட்டல் இல்லை, நம்ம இது பாவு பச்சிக்கு செய்வோம்ல, channa masala அரைச்சி இதில் கொண்டக்கடலை பாதி அரைச்செல்லாம் போடுவோம். அந்த channa masala இல்லை, chana gravy. இப்போ எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுங்க. எல்லாம் முடிஞ்சு நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா க்ளீனாக நல்லா அருமையாக நம்ம எவ்வளோ தேவையோ, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, நம்ம கிரேவி பதத்துக்கு இருக்குது. இது மசாலா மாதிரி பெரட்டல் மாதிரி வேணுன்னா கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ண ஓப்பனில் விட்டிங்கன்னா நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு ஓப்பனாக திறந்து மூடாமல் வச்சிட்டிங்கன்னா அப்படியே சென்னா மசாலாவை பெரட்டலில் வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான கொத்தமல்லி தழை, தீ ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி தீ ஆஃப் பண்ணியாச்சு. அருமையான மட்டன் சுவையில் chana gravy ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். பரோட்டா, சப்பாத்தி, புட்டு, சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூட்டபுளான ஒரு அருமையான கறி, மட்டன் கறி சுவையில் உள்ள சென்னா கிரேவி. இதை கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா ஓப்பனில் வச்சு நல்லா தீயை ஹையில் வச்சிங்கன்னா மசாலா பெரட்டல் மாதிரி பெரட்டி கெட்டியாயிரும். இந்த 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 அளவுக்கு இருந்தால் தொட்டு பெரட்டி சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் முன்னம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.